Hello viewers, welcome to Exam 101. வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா பல்கலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வேலைவாய்ப்பை பற்றி அறிவிச்சிருக்காங்க. வாங்க, அதை பற்றி தெளிவாக டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்கலாம். என்னோட காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா, ப்ரோக்ராம் ஆஃபீஸர், இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், அது மாதிரி IT and GSS officer, data entry ஆஃபீஸருக்கு போன்ற பதவி பார்த்தீங்கன்னா நாலு வேகன்சி நமக்கு காலியாக இருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதோட கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு அரசு அங்கீகாரத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா எம்இ, எம்டெக், பிஇ, எம்எஸ்சி தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு நமக்கு அறிவிச்சிருக்காங்க. என்னோட ஏஜ் ரிலாக்சேஷன் பார்த்தீங்கன்னா 45 வயசு இருக்கிறவங்க தாராளமாக அந்த போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் கீழே ஏஜ் ரிலாக்சேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் இதில் ஊதிய விவரம் பார்த்தீங்கன்னா, சேலரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி 11,000த்துலேருந்து 50,000 வரைக்கும் நமக்கு சேலரி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு சேலரி தருவாங்கன்னு நமக்கு அறிவிச்சிருக்காங்க. என்னோட தேர்வு செய்யப்படும் பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் தான் நம்ம தேர்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவிச்சிருக்காங்க. மெரிட் லிஸ்ட்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், அது மூலம் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விண்ணப்பிக்க முறை பார்த்தீங்கன்னா, விண்ணப்ப அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கேன். அது டவுன்லோட் பண்ணிட்டு அந்த முகவரிக்கு மின்னஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்க மாதிரி கேட்டுக்கிறாங்க. 8/3/2024க்குள்ளே அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. மறந்துடாதீங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.